வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் தப்பே பண்ணாமல் இருக்க முடியாது. வாழ்க்கையில் எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. உலகத்தில் தப்பே பண்ணாத மனுஷனை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்க, நம்பவே முடியாது. எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் தப்பு பண்ணியிருப்போம். இன்ஃபேக்ட் காந்தி அடிகளார் my experiments with truth அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். சின்ன வயசில் அவர் பண்ண தப்பெல்லாம் அவர் எழுதி சுற்றி காட்டியிருக்கிறார். அதுக்கப்புறமா அவர் இங்கிலாண்டு, அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, திரும்பி இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி சவுத் ஆஃப்ரிக்கா போனப்புறம் அங்கேயும் பல மிஸ்டேக்ஸ் நடந்து ஒரு ட்ரெயினில் அவரை ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் அடித்து தூக்கி வெளில போட்டப்புறம்தான் அவர் வாழ்க்கையை திரும்பிட்டு. அதே சத்தியாகிரகம் பண்ணுறச்சையும் பல இடத்துல நான் தப்பு பண்ணேன்னு காந்தி அடிகளார் ஒத்துன்னு இருக்கார். ஸோ நம்ம இன்றைக்கி மகாத்மான்னு தெரிஞ்சவரே வாழ்க்கையில் தப்பு பண்ணியிருக்கிறார். தப்பு பண்ணிட்டாங்கன்னா மற்றவங்களாம் கொதிப்பாங்க, கொந்தளிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம அக்னாலேஜ் பண்ணணும், நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு. நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிறது தெரிஞ்சாலே பாதி வேலை சரியாயிடும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, தப்பு பண்ணிட்டோன்னா அதுக்கேற்ற தண்டனையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். சிலதெல்லாம் நம்மளுக்கு தப்புன்னு தெரியாமல் பண்ணிடுறோம், அது ஓகே. நான் சொல்கிறது கேரியரில் தப்பான மூவ் பண்ணுறது, இல்லை தப்பான பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, இல்லை தப்பான ஆணை கல்யாணம் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிட முடியும். நீங்கள் திருடியே திருடிட்டா கூட அது தப்புன்னு உணராத போது காரணத்துக்காக திருடிட்டிங்கன்னா கூட தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பனிஷ்மெண்ட்டை சேர்ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது அந்த தப்புக்கு அப்புறம் அந்த பனிஷ்மெண்ட்டை அண்டர்கோ பண்ணிட்டு வெளியில் நீங்கள் சேஞ்ச் பர்சனாக இருக்க முடியும். இது மாதிரி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. கன்விக்டே மாறி கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக மாறினவங்கெல்லாம் கதை இருக்குது. பட் இன்றைக்கி அந்த கதைக்கு நான் போக போகிறதில்ல. அதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் எல்லாம் தப்பு பண்ண மாட்டீங்கன்னு வச்சுக்கிறேன். அது மாதிரி தப்பு வாழ்க்கையில் சின்ன சின்ன தப்பு எல்லாருமே பண்ணுவோம். எல்லாரும் சின்ன சின்ன பொய்களை சொல்லுவோம். பட் இதுலேருந்தெல்லாம் நீங்கள் திரும்பி வர முடியும் அப்படிங்கிறத என்னால் காட்ட மு காட்ட முடியும். இந்த தப்புகள்லேருந்து நீங்கள் கம்பேக் பண்ண முடியும். தப்பான கோர்ஸ் படிச்சிருவோம் காலேஜில், அதுக்கப்புறம் நம்ம இன்ட்ரெஸ்ட் மாதிரி நம்ம வேறு ஏதோ இடத்துக்கு போயிடுவோம். அந்த இடத்துலேருந்து திரும்பி வரணும், வர முடியணும். அண்ட் இதுக்கப்புறமா ஒன்ஸு நம்ம தப்பு பண்ணிட்டோன்னா அதுலேருந்து நம்ம பாடங்கள் கற்றுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணுமே தவிர, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு அதையே நினச்சி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா திரும்பி திரும்பி அந்த டேப்பை பார்த்து பார்த்துட்டு நீங்கள் டிஸ்கரேஜ் ஆனீங்கன்னா உங்கள் செல்ஃப் எஸ்டீம் க்ரஷ் ஆகிடும். செல்ஃப் எஸ்டீம் க்ரஷ் ஆகிடுச்சு, டிஸ்கரேஜ் ஆகிட்டிங்கன்னா திரும்பி எழுந்தே நிற்க மாட்டீங்க. இல்லாட்டா நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த தப்பெல்லாம் ஒரு லேர்னிங் கர்வாக தான் பார்க்கணும். ஒன்ஸ் இந்த லேர்னிங் கர்வாக பார்த்துட்டிங்கன்னா தென் விஷயத்தை கற்றுப்பீங்க, அனலைஸ் பண்ணுவீங்க. என்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கரெக்டிவ் ஆக்ஷன் எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் முன்னிட்டு போயிட்டே இருக்கணும். எல்லோரும் யாரெல்லாம் வாழ்க்கையில் கம்பேக் பண்ணியிருக்காங்களோ இவங்கெல்லாம் அவங்க தப்பை ரியலைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி திருத்திக்கிட்டு லைஃப்பை வேறு மாதிரி லீட் பண்ணவங்க தான். பல பேர் இருக்காங்க அது மாதிரி. அவனுக்கு அந்த எது இந்த ரோல் வரும், இந்த சினிமா, இந்த வாழ்க்கையில் இந்த கேரியர் நல்லா இருக்கும்னு பார்த்து அந்த கேரியரில் பாதி தூரம் போய் அதுக்கப்புறம் இந்த கேரியரை சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி கேரியரை மாற்றிக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இதுலேருந்து நம்ம பார்த்து கற்றுக்கணும். மைக்கேல் பரின்னு ஒருத்தன் இருந்தான், பிக் ஷாட்டுங்கிற மூவியில் வந்தவன். அவன் ஆக்சுவலாக டாக்டர், நியூரோ சர்ஜரிக்காக படித்தான். ஆனால் அவனுக்கு வேணுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் தாங்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டான். So he is a great investor today. In fact அவனுக்கு வந்து ஒரு ஆஸ்பர்கர் சின்ட்ரோம் மாதிரி ஒரு பர்டிகுலர் இது கூட ப்ராப்ளம் கூட இருக்குது. In spite of all that அவன் திரும்பி கம்பேக் பண்ணி வாழ்க்கையில் பெருசாக ஜெயித்தான். நம்ம வந்து கல்கட்டா டெஸ்ட் எடுங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில், நிச்சயமாக அந்த இடத்துலேருந்து டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதுங்கிறது இம்பாசிபிள். தப்பு பண்ணிட்டோம், போட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஃபாலோ ஆன் கொடுத்துட்டான். அன்றைக்கி டிராவிட லக்ஷ்மணும் ஒழுங்காக அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணி ரெண்டு பேரும் ஆடினதில் டெஸ்ட் மேட்சே ஜெயிச்சிட்டோம் நம்ம. ஸோ வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும், எவ்வளோ பெரிய கேரியர் மூவ் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் உங்களால் திரும்பி வர முடியும். திரும்பி வந்து லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண முடியும். எம்ஜிஆர் பெருசாக ஹீரோவாக சான்ஸு கிடச்சதே நாற்பது வயசு தான். அது வரைக்கும் அவருக்கு தப்பு மேலே தப்பு சான்ஸே கிடைக்கல. அதுக்கப்புறம் அவரை மாதிரி ஒரு ஸ்டாரே ஆக முடியல. இருபது வருஷத்தில் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். ஸோ எல்லார் லைஃப்லேயும் ஸ்ட்ரகிள் இருக்கும், எல்லோரும் தப்பு பண்ணுவாங்க, எல்லாம் தப்புலேருந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. தப்பை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? நீங்கள் மனசு மனசு உடஞ்சி வீட்டில் போய் படுத்து தூங்குறீங்களா? இல்லை இதை நீங்கள் வந்து ஒரு லேர்னிங் கர்வாக எடுத்து நம்ம இதை கற்றுக்குறோம், நம்ம என்ன தப்பு பண்ணோன்னு பார்த்து அங்கேருந்து நம்ம கற்றுக்கிட்டு போகிறோமாங்கிறதும் அப்படி தான் இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் பல பேர் பல தப்பு பண்ணியிருக்காங்க. நானே சொல்லியிருக்கேன், சின்டெக்ஸ் நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஐவிஆர்எஸ்எல் இன்ஃப்ரா தப்பு பண்ணியிருக்கேன், ரேணுகா சுகர்ஸில் தப்பு பண்ணியிருக்கேன். இந்த மூணு கம்பெனியும் நான் தப்பு பண்ணி பணம் விட்ருக்கேன். பட் என் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா பெருசாக பணம் போட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக பொசிஷன் பில்டப் பண்ணுவேன். அதனால பெரிய லாஸ் இல்லை. எனக்கு ப்ராஃபிட் வந்தாலும் பெரிய ப்ராஃபிட் வராது. ஆனால் ஃபஸ்ட்டு அட்டெம்ப்டே வந்து லாஸை மினிமைஸ் பண்ணுறது தான் என்னோடய கோல். ஒன்ஸ் லாஸ் மினிமைஸ் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சப்புறம் நம்ம இப்படி பொசிஷன் லேடர் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். ஸோ தப்பாயிடுச்சுன்னா பெருசாக அடிபடாது. It is only an emotional scar, not a physical scar, not a financial scar. இது மூணு தப்பு பண்ணதுனால நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டே விட்டு போயிட்டேன்னா விட்டு போகல. நாளைக்கு இப்போ நான் பேசுகிற நாற்பது நாற்பத்தஞ்சு ஸ்டாக்கில் வந்து நான் சொல்கிற மாதிரி நாற்பது பர்சன்ட் போச்சுன்னா பதினாறு ஸ்டாக் வரைக்கும் ஃபெயில் ஆகலாம். ஃபெயில் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எனக்கு அன்றைக்கி இருந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நான் அனலைஸ் பண்ணி அந்த அனலைஸ் பண்ணதில் தான் நான் ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். அதில் ஃபண்டமெண்டலாக ஒரு நான் தப்பு பண்ணிட்டேன்னா கோவிந்தா தான். பஃபட் வந்து ஏர்லைன்ஸில் இன்வெஸ்ட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். அது ஒரு பெரிய பிரின்சிபல், அவர் பல இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன பண்ணார், அந்த கொரோனாவுக்கு முன்னாடி நாலு ஏர்லைன்ஸ்லேயும் இருபது பில்லியன் டாலர் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார். ஒன்று ரெண்டு இல்லை, இருபது பில்லியன். ஒரு பில்லியனுங்கிறது எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே அவர் போட்டிருந்தார். அந்த அஞ்சு ஸ்டாக்கும் அஞ்சு ஸ்டாக்கும் ஒரே அடி. ஏன்னா கோவிட்டில் முதல்ல அடிபட்டது பிளெயினில் போக முடியாதது. அந்த ஸ்டாக்கெல்லாம் விற்றார், பெரிய லாஸ் தான். அதே மாதிரி பெர்க்ஷயர் ஹேத்வேங்கிற கம்பெனி அவர் வாங்கினதே பெரிய மிஸ்டேக்னு அவர் சொல்கிறாரு. அதுதான் அவரோட biggest mistake of my investment கேரியர்னாரு. Dexter ஷூஸ்னு ஒரு கம்பெனி வாங்கினார், அதில் தப்பு பண்ணார். அது மாதிரி ஒரு ரீட்டைல் கம்பெனி முதல்ல வாங்கினார், அந்த கம்பெனியும் தப்பு பண்ணார். பட் இந்த தப்பு பண்ணதுக்கெல்லாம் அவர் வந்து ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், I am sorry அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவர் போயிட்டே இருந்தார். அந்த தப்பை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு சர்வைவலில் பணம் இருந்தது, திரும்பி இந்த தப்பை ரெக்டிஃபை பண்ணி வந்துட்டார். அது மாதிரி தான் பஃபட்டே தப்பு பண்ணிட்டார், நான் தப்பு பண்ணிட்டேன், பஃபட்டே தப்பு பண்ணிட்டார்னா நீங்கள் நாங்களும் என்ன மாற்றுறோம், டெஃபினட்டாக தப்பு பண்ணுவோம். இந்த தப்பை எதிர்கொள்ளணும். பட் முக்கால்வாசி தப்பு பேராசையில் வரும். குயிக் டைமில் நம்ம பணம் பண்ணணும்னு. பிஸ்னஸ்ஸுங்கிறது அப்படி கிடையாது. Business thirty years forty years ten ten years இல்லாமல் பெருசாக நீங்கள் லாபம் பார்க்கவே முடியாது. பணத்தை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் காம்பவுண்ட் பண்ண விட்டிங்கன்னா தான் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணால் தான் க தப்பு பணம் காசு பணம் பார்க்க முடியும். இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் பல விஷயங்கள் மாறலாம். எக்கானமியோட டைரக்ஷன் மாறலாம், கம்பெனி மேனேஜ்மெண்ட் மாறலாம். சம் தப்பு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், சம்டைம்ஸ் உங்கள் கண்ட்ரோலில் இல்லாத தப்பாக இருக்கலாம். எது என் கண்ட்ரோலில் இருக்குது, எது என் கண்ட்ரோலில் இல்லைன்னு உங்களுக்கு தெரியணும். கண்ட்ரோல் இல்லாததை நீங்கள் ஒன்றும் ஒன்றுமே பண்ண முடியாது. தப்பாயிடுச்சு, ஐம் சாரின்னு சொல்லிட்டு எழுந்து போக வேண்டியதுதான். அது மாதிரி இட தப்பும் நடக்கும். ஆனால் நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன், நான் எல்லாத்தையும் டெபாசிட்லேயே போடுவேன்னா அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு. நிச்சயமாக இன்ஃப்ளேஷன் உங்களை சாவடிச்சிடும், நடுத்தருக்கு வந்துடுவீங்க. இன்ஃப்ளேஷனுங்கிற விஷம் உங்களை பிடிச்சிரும், உங்கள் போர்ட்ஃபோலியோவை காலி பண்ணிடும். வாழ்க்கையில் இந்த தப்புகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் பண்ணுறது இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய தப்பு என்னென்னா, this time it is different. எல்லா புல் மார்க்கெட்டுக்கும் ப்ராப்ளம் வரும், எல்லா புல் மார்க்கெட்லேயும் அடி வாங்கணும், எல்லா புல் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் வந்ததுன்னா டெஃபினட்டாக ஓவர் ஹைப் ஆச்சுன்னா கரெக்ஷன் வரும், பெயின்ஃபுல் கரெக்ஷன் வரும். This time it is different அப்படிங்கிறது டெஃபினட்டாக லாஸ்ட் டைம் புல் மார்க்கெட்டில் பண்ண தப்பாக மறந்துட்டு நம்ம திரும்பி அடுத்த புது கோழிகளில் இதே தப்பை பண்ணுது, திரும்பி அடிபட்டு சாகும். நேற்று நைட்டு பார்த்த பண்ண பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் கம்பெனியில் டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸில் twenty three companies forty percent forty ஒன்னு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்ட் ஆகிருக்கு. அதுதான் கரெக்ஷன், அதுதான் பெயின், அதுதான் வலி. அந்த கரெக்ஷன் இன்னும் டீப்பாக போகுமா? டீப்பாக போகும். ஏன்னா ஃபைனலி ரிட்டர்ன்ஸை வச்சு தான் நீங்கள் க கம்பெனி எவ்வளோ ப்ராஃபிட்டுங்கிறது ஸ்டாக் அஃபெக்ட் பண்ணி தான் ஆகணும். எவ்வளோ நாளைக்கு அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும்? என்றைக்கா ஒரு நாளைக்கு அஃபெக்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் ஸோ தப்புங்கிறது டெஃபினட்டாக நம்ம தப்பு பண்ணுவோம். நம்ம தான் கரெக்ட் பண்ணிக்கணும், நம்ம தான் கற்றுக்கணும், நம்ம தான் அதை ஹேண்டில் பண்ணணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அமுக்குங்க. ஸோ that நாங்கள் ஒரு ஒரு வாட்டி வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.